மரியாதையா சரண்டர் ஆயிடு. எனக்கு தான் எதுவும் ஆகலையே.
இது எந்த இல்லை, என் குதிரை இது.
ஷின்சான், வர வர நீ ஷீரோவை ஒழுங்காவே பாத்துக்க மாட்டேங்கிறியே.
என்னது ஷீரோவை நான் பாத்துக்கிறது இல்லையா? ஒரு நாளைக்கு 10 வாட்டி மேல பாக்குறேன். அது மேல பார்த்தா போர் அடிக்காது. சரி ஷீரோ, அண்ணனை பத்திரமா வாக்கிங் கூட்டு போயிட்டு வா. அம்மா வாக்கிங் எல்லாம் முடிஞ்சிச்சுமா. சரி, எனக்கு ஒரு நியூஸ் பேப்பர் மட்டும் கொடுங்க.
நியூஸ் பேப்பர் எங்க வீட்ல இருக்கு, ஆனா அதை எதுக்காக நீ கேக்குற?
உங்க வீட்டு வாசல்ல ஷீரோ அசிங்கம் பண்ணிவிட்டான், அதை எடுக்கணுமா இல்லையா?
ஓ, நீ உங்க வீட்ல ஒரு டாகியை வளர்க்குறியா?
ஆமா சிட்டா, என்ன உன்னை உன் டாகி இன்னைக்கு வாக்கிங் கூட்டு போதா?
ஆமா, எப்பயாவது அப்படி நடக்கும்.
எல்லாரும் இங்க வந்துட்டீங்கல்ல பசங்களா?
மேடம், ஷின்சான் அங்க இருக்கா?
அக்கா மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க. நீங்க கூட்டம் அந்த பக்கம் போயிட்டாங்க, என்ன கொண்டு போய் அங்க விட்டுறீங்களா?
பாட்டி இங்க வந்து உட்காருங்க.
ரொம்ப நன்றி தம்பி.
நீ உண்மையிலேயே ரொம்ப நல்ல பையன் கசமா.
நான் என்ன பண்றது மேடம், என் மனசே பியூர் கோல்டு, அது உங்களுக்கே தெரியல.
ஓஹோ, அப்ப வா, ஆடாத கடைக்கு போவோம்.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை.
அண்ணே, நாங்க இனி எங்க போறோம் நீங்க கேளுங்களேன்.
ஆஹா, இந்த பையன் என்ன வந்ததுல இருந்து இவ்ளோ தொந்தரவு பண்றான். எங்க போற தம்பி?
வெளியாளுங்க கிட்ட போற இடத்த சொல்லக்கூடாது.
எல்லா பசங்களும் ட்ரெயின்ல இருந்து இறங்கிட்டீங்களா?
மேடம், என்ன ஷின்சான் வரல?
நான் இங்க இருக்கேன்.
ஷின்சான், நீ உள்ள உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
இவ்வளவு நேரம் இந்த சீட்ல இடமே கிடைக்கல மேடம். ஒரு கலைஞனை வளர விட மாட்டீங்களே, ஏமா இப்படி பண்றீங்க?
உன் கலைய வீட்டோட நிறுத்த வேண்டியதானே, ஏன் ஷீரோ மேல எல்லாம் வரைஞ்சு வச்சிருக்க? லிப்ஸ்டிக் எடுக்க கூடாதுன்னு ரூல் நம்பர் 46ல நான் உன்கிட்ட சொன்னேனே, அது எல்லாத்தையும் மறந்துட்டியா ஷின்சான்?
ரூலு ரூலுன்றீங்களே, அப்படின்னா என்னதுமா? காத்தாடி விடுறேன்.
தண்ணி கருத்துருச்சு, தவள சத்தம் கெட்டுருச்சு.
அப்போதுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், இந்த 1 2 3 மாத்தி மாத்தி தான் சொல்லிட்டு இருக்காங்க.
நீ என் பொறுமையை ரொம்பவே சோதிக்கிற. சாக்கர் ஒரு டீம் கேம், ஒருத்தர் சரியா விளையாடலனா கூட நாம தோத்து போயிடுவோம்.
ஓ கசமா, உன்னை கோவமா பாக்கும்போது எனக்கு சிப்பு சிப்பா வருது.
இப்ப பண்ணிட்டு போறேன்.
கதை பேசாம எனக்கு ஹெல்ப் பண்ண போறியா இல்லையா?
இதுல இருந்து என்ன காய்மா வரப்போகுது?
எல்லாமே உனக்கு பிடிச்ச காய்கறிகள் தான்.
ஐயா, எனக்கு பிடிச்ச காய்கறி, எனக்கு பிடிச்ச காய்கறி பாவக்கா.
பாவக்கா.
எனக்கு அந்த டப்பா தலையனை பிடிக்கல.
அப்படித்தான் வா வா, நம்ம ரகசிய வண்டி எடுத்துட்டு கிளம்பலாம்.
பாத்தியா ஷின்சான், உன் ஆக்ஷன் காமிங் எதிரிகளை அழிக்க கிளம்பிட்டாரு.
எனக்கு வயிறு கிளம்பிடுச்சு.
It's okay, பயப்படாதீங்க பசங்களா, இது பேய் இல்ல,
இது நாங்க தான்.
இப்பதான் எங்களுக்கு பயமா இருக்கு, தயவு செஞ்சு மூடிடுங்க.
மசாவ் நே நே சுசுகி, இதுல யார போய் பார்க்கலாம்? நம்ம மசாவ் வீட்டுக்கு போலாம், அவன் தான் சரியான வெட்டி பையன். மசாவ் வீட்டுக்குள்ள அப்புறம் போய்க்கலாம்.
சீக்கிரம் வா, இன்னும் வேகமா வா.
சோகம் வரும்போது இவ்வளவுதான் என் வேகம்.
என்னாச்சு ஷின்சான்? அடிச்சா?
சோகம் எனும் மலையில் மூழ்கி விட்டதால் மூடுவதற்கு மூடு வரவில்லை தந்தையே.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
என்ன எழுதிட்டு இருக்க?
சரித்திரம். எதுக்கு இந்த ஷாக்கு? வயசான உங்களோட கதையை தான் உங்க முகத்துல இருக்கிற மாதிரி சுருக்கமா எழுதுறேன்.
சாப்பிடும்போது எதுவும் பேசக்கூடாதுன்னு.
இது சாப்பாடு இல்லம்மா, இது வெறும் பிரெட் தானே. அம்மா அம்மா அம்மம்மா அம்மா அம்மா அம் அக்கா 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 அக்கா.
Very good boy. Shiro ஏதாவது நல்ல விஷயம் பண்ணுச்சுன்னா அதை உடனே பாராட்டணும்.
ஓஹோ, அம்மா நீங்க கை கொடுங்கம்மா. இன்னொரு கை கொடுங்க. Very good. எங்க அம்மா டக்குன்னு கத்துக்கிட்டாங்க. நான் ஷீரோக்கு சீக்கிரம் ட்ரைனிங் கொடுக்குறேம்மா, நீங்க பார்க்க கூடாது. ஃபர்ஸ்ட் கதவை மூடுங்க.
சரி சரி. ஆஹா, நான் மறந்தே போயிட்டேனே. துணியெல்லாம் காய போட்டிருந்தேன், அதை எடுக்கணுமே.
போய் வாங்க ஐயா.
மறக்காம கொடமிளகாய வாங்கிட்டு வான்னு சொன்னனா இல்லையா?
அதை ஏமா கேக்குறீங்க? ஒரு கடையில குடமிளகாவே இல்லம்மா.
உண்மையாவ சொல்ற? ஓடாத.